தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது. தீவிரவாதிகள் உங்களை கொல்ல வரும்போது உங்களுடைய மதம் என்ன என்று கேட்டு கொல்வது கிடையாது என்றெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா தீவிரவாதிகளுடைய சிந்தனை ரொம்ப கிளியரா இருக்கு. நீ ஹிந்துவா இல்லையா அதை சொல்லு, அதற்கு ஐடி கார்டு எடுத்து காட்டு, ஐடி கார்டுலயும் நம்பிக்கை இல்லையா Pant-ஐ கழட்டி காட்டு, நீ சுன்னத் பண்ணியிருக்கியா இல்லையா என்று பார்த்த பிறகு உங்களை கொன்று விடுவோம் என்றுதான் தீவிரவாதிகள் நேற்று காஷ்மீர்ல pahalgam அப்படிங்கிற இடத்துல சுத்தி பார்க்க சென்ற டூரிஸ்டுகளை கொல்லும் போது அவர்கள் கூறியது. அங்க பாதிக்கப்பட்டவர்களுடைய வாக்குமூலத்திலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நிறைய பேர் இந்த செய்திகள் எடுத்து போட்டிருக்காங்க. சுவேது அதிகாரி அவர்கள், வெஸ்ட் பெங்காலுடைய எதிர்கட்சி தலைவர், அவர் கூட ட்விட்டர்ல போட்டிருக்காரு. பாதிக்கப்பட்டவர்களோட நேரடியாக பேசி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு தரப்பா பிரிக்கிறாங்க, முஸ்லிம்ஸ் நான் முஸ்லிம்ஸ் என்று பிரிச்சு, அதற்கு பிறகாக நான் முஸ்லிம்ஸ் கிட்ட போய் உங்களுடைய ஐடி கார்டை காட்டுங்க, Pant-ஐ கட்டி காட்டுங்க என்றெல்லாம் சொல்லி செக் பண்ண பிறகு அவர்கள் ஹிந்துக்கள் என்று கன்ஃபார்ம் பண்ண பிறகு அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க.
बैठो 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 बेटा, बैठो बैठो बैठो, आराम से बैठो।
लास्ट में हुआ है। फायरिंग कर रहे हैं वो लोग, फायरिंग कर रहे हैं।
हाँ, नहीं चोट है।
मेरे बाजू में बगल में था उसको।
கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நபர்கள் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த இந்தியர்கள் அங்க சுற்றுலாவுக்காக சென்றிருக்காங்க. விடுமுறை நாட்களை குடும்பத்தோட கழிக்கிறதுக்காக சென்றிருக்காங்க. ஆண்களை மட்டும் குறிவைத்து, பெண்கள் இருந்தாலும் சரி பெண்களை ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்களை மட்டும் செக்ரிகேட் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த pahalgam பகுதியானது ஹிந்து மைனாரிட்டி ஏரியா, வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் கூட இல்லை ஹிந்துக்கள் அந்த pahalgam ஏரியால. பட் இருந்தாலுமே கொல்லப்பட்ட அனைவருமே ஹிந்துக்கள், ஒருவர் தவிர, அந்த லோக்கல்ல சையத் அதில் ஹுசைன் ஷா என்பவர் தவிர இந்த இறந்த அனைவருக்குமே நம்முடைய அஞ்சலிகளை செலுத்திக்கிறான். சுஷீல் நத்யால் இண்டோரை சேர்ந்தவர், ஹேமந்த் சுஹாஸ் ஜோஷி தமி மும்பையை சேர்ந்தவர், வினய் நர்வால் ஹரியானாவை சேர்ந்தவர், அதுல் ஸ்ரீகாந்த் மோனி, நீரஜ் உத்வானி உத்தரகண்டாவை சேர்ந்தவர், பிதன் அதிகாரி கொல்கட்டாவை சேர்ந்தவர், சுதீப் நேவ்பனே நேபாளை சேர்ந்தவர், சுபம் த்விவேதி யூபி, பிரசாந்த் குமார் ஒடிசா, மனிஷ் ரஞ்சன் பீகார், என் ராமச்சந்திரா கேரளா, சஞ்சய் லக்ஷ்மன் லாலி மும்பை, தினேஷ் அகர்வால் சண்டிகர், சமீர் குஹர் கொல்கட்டா, திலீப் தசாலி மும்பை, சச்சாந்திர மோலி விசாகப்பட்டினம், மதுசூதன் சோமிஷெட்டி பெங்களூர், சந்தோஷ் ஜாக்டா மகாராஷ்டிரா, மஞ்சுநாத் ராவ் கர்நாடகா, கஸ்தூபா கன்வோட்டை மகாராஷ்டிரா, பரத் பூஷன் பெங்களூரு, சுமித் பர்மார் குஜராத், யதேஷ் பர்மார் குஜராத், டெகே ஹலிங் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் அருணாச்சல் பிரதேசை சார்ந்தவர், சைலேஷ் பாய் குஜராத்தை சேர்ந்தவர். ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ ஒன்று காட்ட, நீங்களே பாருங்க. பல்லவி மற்றும் மஞ்சுநாத் அந்த கப்புள் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர்கள். ஹாலிடேஸ் என்ஜாய் பண்றதுக்காக pahalgam போயிருக்காங்க. அங்க போன இடத்துல மஞ்சுநாத் என்பவரை தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டிருக்காங்க. தன்னுடைய கணவர் இறந்த பிறகு அந்த தீவிரவாதிகள்கிட்ட போய் எங்களையும் சுற்றுங்க, என்னோட கணவரே போயிட்டாரு, என்னையும் சுட்டு கொன்றுங்க என்று கேட்டதற்கு அந்த தீவிரவாதிகள் போய் modi கிட்ட சொல்லு,